ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிந்து கொண்டு SUBRAMANYA BHUJANGAM பகுதி 2 SUBRAMANYA BHUJANGAM பகுதி 1 நாம் சுப்பிரமணிய புஜங்கத்தின் விளக்கத்தையும் பொருளையும் பார்த்தோம். பகுதி 2 அதை இயற்றியவரும் முதல் முதலில் விநாயக வணக்கத்துடன் உங்களுக்கு ஆரம்பிப்பதாக உள்ளேன். சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரை சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அவர்கள் அழகாக தமிழ் வடிவமைத்துள்ளார். கவியரசு அவர்கள் ஆதிசங்கரின் சௌந்தரலகரி, சிவானந்த லகரி, சிவபாதித கோசன் வர்ணம், சிவகோதித பாதாந்த வர்ணம் முதலிய தோத்திர தொகுப்புகளை யாப்புடன் அமைத்து மிக அழகாக தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். இது போன்ற நூல்கள் இயற்றுவதற்கு தமிழ் மற்றும் வடமொழி ஆக இரண்டிலும் நல்ல புலமை பெற்றிருக்க வேண்டும். இத்தகைய பெரும் புலவர் கோவையில் வாழ்ந்தார் என்பதற்கு இந்நகருக்கு பெருமை சேர்ப்பதாகும். இப்பொழுது திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் விநாயக வணக்கத்துடன் உங்களை தொடர்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube muruganadiargal channel. Today I am going to present you SUBRAMANYA BHUJANGAM, meaning in Tamil, part 2 with Vinayaka Stuti first with the voice of Tirumati Revati Sankaran and explanation by me. Thank you very much for supporting me on this regard. Vetrivel Murugan Karohara, Vallimana Karohara, Kachiyambadi சண்முகநாதனுக்கு அரோகரா.
Vetrivel முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். விநாயக வணக்கம். எந்நாளும் இளையோன் வினை குன்றழிப்பான், இபமாமுகன் பஞ்சவதனன் மதிப்பான். பொன்னாகர் சுரர் நாடு புனிதன் கணேசன், பொன்றாத திருவாளன் அருள் பேணுவோமே, அருள் பேணுவோமே.
விநாயக வணக்கத்தின் விளக்கம். விநாயகன் எப்பொழுதும் இளமை பருவத்தும் உடையவன். நம்முடைய மலை போன்ற தீய வினைகளை நாம் அவனை வணங்கிய மாத்திரத்தில் பொடி பொடியாக்கி விடுவான். யானை முகனாயினும் பஞ்சவதனத்தினாலும் சிங்கத்தினாலும் இயந்திரத்தாலும் வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் என்ற ஐந்து முகத்தினை உடைய சிவனால் மதிக்கப்படுகின்றான். திருமால் முதலிய தேவர்களாலும் முனிவர்களாலும் தேடப்படும் கணேசன் அளவற்ற மங்களமுடையவனாக கணேசனின் அருளை நாடுவோமே. வினைக்குன்று வினையாக மலை இபமுகம் யானை முகன் குன்றை அழித்து விளையாடல் யானைக்கு இயல்பு. மெட்டினை கண்டால் கொம்பாலும் காலாலும் அதை சிதைத்து விளையாடுதல் யானையின் இயல்பு. ஆதலின் வினை மலையை அழித்தல் விநாயகராகிய யானை முகத்திற்கு இயல்பு. பஞ்சவதனம் சிங்கம் சிவன். இச்சொல் சிங்கத்தை நோக்கும் போது பெரிய முகத்தினை உடையது எனவும் சிவனை உணர்ந்து கால் ஐந்து முகங்களை உடையவன் எனவும் பொருள் தரும். யானையை சிங்கம் கொள்ளுதல் இயல்பு. ஆனால் இபமாமுகனை பஞ்சவதன் மகிழ்ந்து மதிக்கிறான் என்பது ஒரு நயம். மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.